அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களை புகழ்வதென்பது அது நடைமுறைப்படுத்துவதின் மூலமாகத்தானே அன்றி கவிதைகள் மூலமாக புகழ்வது என்பது இல்லை. ஷிர்க்குடைய வாசகங்களை தவிர்த்து கொண்டாலும் கூட, மீளாத நாட்களை தவிர்த்து கொண்டாலும் கூட, ரசூலுல்லாவை கவிதை நயத்தோடு புகழ்வதென்பது மார்க்கம் காட்டி தந்த ஒரு வழிமுறை இல்லை என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியில நமக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால், ரசூலுல்லாவுடைய காலத்தில் கவிதை படித்த நபித்தோழர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாவுடைய காலத்தில் ரசூலுல்லா முன்னிலையில் கவிதைகளை பாடல்களாக பாடிய சிறுமிகள் இருக்கிறார்கள். அப்ப மார்க்கத்தில் இதற்கு ஒரு அங்கீகாரம் இல்லை என்றால் நபி அவர்கள் முன்னால் இந்த காரியம் அரங்கேற்றப்பட்டிருக்குமா? அப்ப ரசூலுல்லா இதை அங்கீகரித்திருக்கிறார்கள், எனவே இது மார்க்கம்தான் என்பதை போன்ற ஒரு சிந்தனை நம்முடைய மனதில் எழ வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அடிப்படையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகளார் முன்னால் நடந்த காரியங்கள் யாவும் மார்க்கம் கிடையாது, அது அனுமதி என்ற நிலையில் தான் வைக்கப்படும். அனுமதி என்பதற்கும் மார்க்கம் என்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. ஒன்றை இஸ்லாம் ஹலாலாக்கியதனால் அது வழிபாடு என்ற இடத்தை அடையாது. ஒன்றை இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி அளித்த காரணத்தினால் அது மார்க்கத்தில் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் என்று ஆகாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன் வாழ்நாளில் எத்தனையோவற்றை ஹலால் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் அதை தன் வாழ்நாளில் தன் விஷயத்திலோ மக்கள் விஷயத்திலோ கடைபிடிக்கும்படி அவர்கள் ஆர்வமூட்டியதும் கிடையாது, ஏவியதும் கிடையாது. அதில் ஒரு காரியம்தான் நேர்ச்சை என்ற ஒன்று. நேர்ச்சைனா என்னன்னு கேட்டா, இறைவா உனக்காக நான் இந்த காரியத்தை செய்கிறேன், எனக்கு நீ இந்த காரியத்தை செய்து தந்தால் என்று அல்லாஹ்விடத்துல ஒரு ஷருத்தோட ஒரு வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதற்கு பெயர் நேர்ச்சை. நான் ஒரு தேர்வு எழுதுறேன், நல்ல மதிப்பெண் எடுத்தால் நான் ஒரு 10 ஏழைக்கு உணவளிக்கிறேன். எனக்கு குழந்தை இல்லை, நீ குழந்தையை தந்தால் நான் ஒரு 10 நோன்பு நோக்கிறேன். ரசூலுல்லாஹ் இந்த நேர்ச்சையை கொண்டு ஏதாவது லாபம் இருக்குதான்னு கேட்டா ஒரு லாபமும் இல்லைன்ட்டாங்க. நேர்ச்சையால் விதியில் எந்த ஒன்றும் மாறாதுன்ட்டாங்க. அப்ப விதியில் எந்த ஒன்றும் மாறாதுன்னா ஏன் நேர்ச்சை இருக்கிறது? முன்னால் அவர்கள் காலத்தில் பள்ளிவாசலுடைய வாயில் படிக்கட்டில் அருகிலே உட்கார்ந்து கொண்டு சில கவிதைகளை படித்துக் கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு கடுமையா கோவப்படுறாங்க. அட பள்ளிவாசல் உட்கார்ந்து இந்த காரியத்தை நீ செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி. உடனே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, உமரே கோவப்படாதீங்க, உங்களை விட சிறந்தவர் முன்னாடி நான் இதே காரியத்தை பண்ணியிருக்கிறேன். யாரை சொல்றாங்க? ரசூலுல்லாவை. உங்களை விட சிறந்தவர் அல்லாஹ்வுடைய ரசூல், அவர் முன்னாடியே இதே பள்ளிவாசலில் நான் கவிதையை படித்திருக்கிறேன். அவரே ஒண்ணும் சொல்லல, நீங்க ஏன் கோவப்படுறீங்க? இப்ப இந்த செய்தியை காட்டிட்டு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் முன்னாடி